வணக்கம். வீட்டில் விளக்கேற்றியவுடன் செய்யக்கூடாதவை. காலை 3 மணி முதல் 5 மணிக்குள் விளக்கேற்ற சர்வமங்கள யோகத்தை தரும். மாலை 6 மணி அளவில் வீட்டில் விளக்கேற்றி மகாலட்சுமியை வழிபட வேலை, நல்ல கணவன், குடும்ப சுகம், புத்திர சுகம் ஆகியவை கிட்டும். காலை விளக்கேற்றும் போது உடல் மனம் சுத்தத்துடன் வாசலில் சாணம் தெளித்து கோலம் போட்ட பின்னரே விளக்கேற்ற வேண்டும். மாலையில் விளக்கேற்றும் போது வாசலில் தண்ணீர் தெளித்து கோலம் போட்ட பின்னரே விளக்கேற்ற வேண்டும். காலை மாலை விளக்கேற்றும் போது கொல்லைப்புற கதவை சாத்திவிட வேண்டும். கொல்லைப்புற கதவு இல்லாதவர்கள் பின்பக்கம் உள்ள ஜன்னல் கதவை சாத்தியே விளக்கேற்ற வேண்டும். விளக்கேற்றும் போது விளக்கிற்கு பால், கல்கண்டு நிவேதனம் வைத்து வழிபட்டால் எல்லா நன்மைகளும் கிட்டும். விளக்கேற்றிய பிறகு தலை சீவக்கூடாது. வீட்டை பெருக்கி கூட்டக்கூடாது. சுமங்கலி பெண் விளக்கேற்றியவுடன் வெளியே செல்லக்கூடாது. விளக்கேற்றியவுடன் துணி துவைக்கக்கூடாது. விளக்கேற்றியவுடன் தலை குளிக்கக்கூடாது. விளக்கேற்றும் நேரத்தில் உறங்கக்கூடாது. விளக்கேற்றியவுடன் சாப்பிடக்கூடாது. விளக்கேற்றிய பிறகு பால், மோர், உப்பு, தவிடு, சுண்ணாம்பு, அரிசி, கடன் ஆகியவை கொடுக்கக்கூடாது. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.